அம்மாவின் குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சில பேருக்கு சில பேருக்கு என்ன, நிறையா பேருக்கு இப்போ இருக்குது மூச்சு வாங்குறது, wheezing ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது இப்போது. ஏன்னா பொல்யூஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் தூசி, வெளியில் போகாமல் நம்மளால் இருக்க முடியாது. அதுக்கெல்லாம் ஒரு ஈஸியான ஒரு ரெண்டு மூணு tips மட்டும் நான் சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணேன்னா ரொம்ப wheezing இல்லாமல் நம்மளால் கண்ட்ரோலாக நம்மளால் இருக்க முடியும். ஒன்று என்னென்னா, டெய்லி காலம்பரை எழுந்ததும் காஃபி குடிக்கிறோம், இல்லை டீ குடிக்கிறோம். அதுக்கு பதிலாக பாலை ஊற்றி காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக பாலே இல்லாமல் நல்ல டிகாஷனை கொஞ்சோண்டு ஊற்றி நிறையா வெந்நீரை ஊற்றி சூடாக அந்த காஃபி தண்ணி, காஃபி டிகாஷன் மட்டும் சர்க்கரை போட்டு நீங்கள் குடிச்சேன்னாக்க இந்த wheezing ப்ராப்ளம் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி டீ வேண்டாம், காஃபியில் தான் அந்த இது இருக்குது, வீசிங்கை குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரி காலம்பரை சாயந்தரம் நல்ல ஒரு சேரில் உட்காந்துக்கோங்க. உடம்ப அப்படியே முதுகை பெண்ட் பண்ணி குனிஞ்சு ரெண்டு முழங்காலுக்கும் நடுப்புற நம்மளோட மூஞ்சியை வச்சுட்டு வாயை நல்லா திறந்து அடி வயிற்றுலேருந்து இருமணும் அப்படின்னு நம்ம இருமினோன்னா அந்த நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் நம்மளுக்கே தெரியும், வெளியில் வரும், தொண்டை வழியாக வெளியில் வரும். அப்போ நீங்கள் துப்பிட்டு வந்துட்டேன்னாலும் போதும். ஒரு பத்து தடவை செஞ்சால் கூட போதும். காலம்பரை ஒரு டென் டைம்ஸ், சாயந்தரம் ஒரு டென் டைம்ஸ். இதை எனக்கு வந்து ஒரு நல்ல ஸ்பெஷலிஸ்டான டாக்டர் தான் இதை வந்து எனக்கு சொன்னது. அதை பண்ணினாலும் உங்களோட wheezing ப்ராப்ளம் குறைஞ்சிரும். இன்னொன்று, இந்த வெயில் காலத்தில் மோரோ தயிரோ நம்ம ஊற்றிக்காமல் சாப்பிடவே முடியாது. அதுவும் ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணுங்கிற ஒரு மனநிலை எல்லாருக்குமே இருக்குது. அது அவளுக்கும் கண்டிப்பாக இருக்கும். மோர் ஊற்றிக்காமல் சாப்பிடுங்கன்னு சொல்கிறதும் நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்கும். வெயில் தானே, கொஞ்சம் ஊற்றிண்டா என்ன அப்படிங்கிற மாதிரி தோணிடும். அந்த சமயத்தில் அவளுக்கே தெரியாமல் மோரை கொஞ்சம் சூடு பண்ணிவிடுங்க. ரொம்ப சூடு பண்ணினேன்னா திருத்திரியாக ஆகிடும். லேசாக அந்த வெத வெதன்னு கையை தொட்டு பார்த்தா ஒரு சூடு வரணும். அந்த அளவுக்கு சூடு பண்ணிட்டு இறக்கி வச்சு ஆற வச்சிருங்க அவளுக்கு அவளுக்கு தெரியாமல். அதுக்கப்புறம் நீங்கள் மோரை ஊற்றினேன்னாக்கா அவளுக்கும் அது தெரியாது, அவளுக்கும் மோர் சாப்பிட்ட திருப்தி அவளுக்கும் இருக்கும், wheezing ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு wheezing இருக்கிறதுனால இதெல்லாம் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், உங்களோட ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அதே டைம் தான்.